செவ்வாய் கிரகத்தில் அடிச்ச புயலில் அங்கே ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த மார்க்ன்ற சயின்டிஸ்ட் மாட்டிக்க அவர் செத்துட்டாருன்னு நினைச்சிட்டு மற்ற சயின்டிஸ்ட் எல்லாரும் திரும்ப பூமிக்கு கிளம்பிடுறாங்க. ஆனால் புயல் ஓஞ்சதுக்கு அப்புறம் வயிற்றுல அடிப்பட்ட நிலைமையில மார்க் உயிரோட எழுந்ததோட இல்லாம அவரே அவருக்கு ஆபரேஷன் பண்ணி ரத்தப்போக்க நிறுத்துறாரு. என்னதான் அவர் உயிர் பிழைச்சாலும் புயல ஆண்டனா உடைஞ்சதால மார்க்கால பூமி கூட கம்யூனிகேஷன் பண்ண முடியாம இருக்கும்போது 4 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு டீம் ரிசர்ச் பண்றதுக்காக மார்ஸுக்கு வரப்போறாங்கன்னு தெரிய வருது. ஆனா அது வரைக்கும் உயிரோட இருக்கணும்னு மீதி இருக்கிற சாப்பாட்டை எண்ணி பார்த்தா அது 6 மாசத்துக்கு மட்டும்தான் இருக்க மார்க் அவருடைய கழிவியே உரமா மாத்தி அங்க உருளைக்கிழங்கு பயிரிட்டுறாரு. அப்புறம் ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் எரிக்கிறது மூலமா அவர் செயற்கையா தண்ணியை உருவாக்கி அந்த பயிருக்கு விட கொஞ்ச நாள் உருளைக்கிழங்கு விளைச்ச இடத்துல செடி வளர ஆரம்பிச்சிருது. ஒரு வழியா சாப்பாட்டை ரெடி பண்ணாலும் 4 வருஷத்துக்கு அப்புறம் மார்ஸ்ல டீம் இறங்குற இடம் இங்கிருந்து 3000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதுனால அங்க போகிறதுக்காக மார்க் அங்க இருக்கிற ரோவரோட பேட்டரியை டபுளா மாத்துறாரு. இப்படி மார்ஸ்ல உயிர் பிழைக்கிறதுக்காக அவர் ஒவ்வொரு விஷயமா பண்ணிட்டு இருக்க கடைசியில மார்க் இன்னும் செவ்வாய் கிரகத்துல உயிரோட தான் இருக்கான்ற விஷயத்த நாசா கண்டுபிடிக்கிறாங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை தொடர்ந்து கேட்க வீடியோவை லைக் பண்ணிட்டு மில்லர் வாய்ஸ் ஓவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.